Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசை வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். சண்முகம் வந்து பேசுகிறாங்க, ஏய் இவரை மன்னிக்க போறியா இல்லையா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் வந்து அவமரியாதை படுத்திக்கிட்டு இருக்க, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லும்போது என்னாலாம் முடியாது. இவர் தானே வந்து ரிசப்ஷனுக்கு நம்ம எல்லாம் கிளம்புறப்ப வந்து கோவப்பட்டு வேணான்னு சொன்னாப்புல, அதுக்கு நம்ம எப்படி வந்து தப்பாவோ? இவங்க அதுக்கப்புறமேட்டுக்கு ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கெஞ்சிருக்கீங்க, அப்போ கூட இவன் வந்து தன்மையாக வந்து பேசவே இல்லை, காலில் விழுந்திருக்கனே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எப்படி கூப்பிட முடியும்? ஏய் இப்போ நீ கூப்பிடலன்னு வச்சுக்கேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நீ என்னோட குலசாமி, அப்படி இருக்கும்போது உனக்கு சின்னதாக ஒரு பிரச்சனைனா கூட என்னால் தாங்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏய் வாழ்க்கைன்னா சில அடி விழதான் செய்யும், அதெல்லாம் தாங்கி பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்டி நீ இப்படி பட்ட கஷ்டத்தெல்லாம் வந்து அனுபவிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல பரணி. உடனே வந்து சும்மான் இருக்கீங்களா, எங்கள் அண்ணன் வந்து தர்ம சங்கடத்தோட காலில் விழுந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்ன, நான் உங்கள் எல்லாத்தையும் வந்து செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி சும்மா கையெடுத்து கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன இப்படியெல்லாம் செஞ்சுட்டா நீங்கள் நல்லவன் நான் ஒத்துப்பேனா? எங்கள் அண்ணன் அப்படிப்பட்ட காரியம் வந்து செஞ்சுருக்கு, காலில் விழுந்திருக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார் மத்தியிலையும் நீங்கள் வந்து மன்னிக்காமல் கோச்சிட்டு போயிட்டீங்களாமே, இது எல்லாம் வெளிவேஷம் ட்ராமான்னு என்னால் இதை கொஞ்சம் கூட வந்து ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி, நான் வந்து உங்கள் அண்ணனை வந்து அது மாதிரி என் காலில் விழுவ வச்சப்ப நான் விழுவ சொல்லவே இல்லை, சண்முகமாக தான் சொன்னாப்புல, இது மாதிரி திடீர்னு வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் காலில் வந்துட்டாப்புல, நான் தடுத்துருக்கணும், இன்னொன்று ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கேட்காம விட்டுட்டேன், நான் கோச்சிட்டும் போயிட்டேன். அதுக்காக பதிலுக்கு நான் வந்து உங்கள் காலில் விழுவுறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, அப்படி எப்படி நாங்கள் உங்களை வந்து நடத்த முடியும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எல்லார் மத்தியிலும் வந்து காலில் வந்து விழுந்துட்டாங்க. போதுமா, என்னை மன்னிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ரத்னா கிட்ட கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ். உடனே வந்து சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. மாப்பிள்ளை இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க, எல்லார் மத்தியிலையும் தான் காலில் விழுந்துட்டார்ல, காலில் விழுவ வச்சுட்டாடா இந்த ரத்னா, அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வைகுண்டம் வந்து என்னை கை நீட்டி அடிக்க வச்சிடாத, மாப்பிள்ளை வந்து உன் கூட சேர்ந்து வந்து நல்லபடியாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, நீ தேவையில்லாம பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கிட்டே போகாத, வாழ்க்கைன்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும், தயவு செஞ்சு விட்டு கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. எனக்கு மன்னிக்க மனசே இல்லை, இருப்பினும் நீங்கள் எல்லாரும் சொல்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இப்போ அவரை உள்ள வான்னு கூப்பிட்றேன், வாங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சை கூட கொடுக்காம அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு உள்ளே வந்து போயிட்டாங்க. அதான் கூப்பிட்றாங்கல்ல வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது பெட்டியெல்லாம் தூக்கிட்டு உள்ளே வந்து எல்லாரும் போயிட்டாங்க. நான் உன்னை எதுக்காக தெரியுமா இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன், உன் கணக்கில் நான் எழுதிக்கிட்டே இருப்பேன், அந்த டைரி என் மனசுக்குள்ளேயே தான் இருக்கும். ரத்னா நீ எவ்வளோ பாவம் சம்பாதிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன், அதுக்கு எல்லாம் வட்டி முதலுமா என் வீட்டில் வந்து வச்சு உனக்கு நான் கொடுக்கல, என் பேர் வெங்கடேசே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பாயை விரித்து போட்டு அப்படியே கீழே தூங்கலான் இருக்காங்க. வெங்கடேஷு ஃபுல்லாக வந்து ட்ராமா தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து மாப்பிள்ளையை வந்து இங்கே வந்திருக்காப்புல, இப்போதைக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டில் இது மாதிரிலாம் நடந்திருக்குல்ல, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வைகுண்டம், பரணி, நம்ம சண்முகம், ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போதைக்கு சண்முகம் நீயும் மாப்பிள்ளையும் வந்து ரூமில் தூங்குங்க, நான் வெளியில் வந்துடுறேன். ஏன்னா மாப்பிள்ளையாச்சே, வெளியில் தூங்க வச்சா நல்லா இருக்காது, அதுவும் இல்லாமல் நைட்டு வெளியில் தூங்கினா நிம்மதியாக தூங்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது சரி என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு யோசிச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரணிலேருந்து எல்லாரும் மாப்பிள்ளை வாங்க ரூமில் தூங்க வேண்டியதானே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கேயே தூங்கிக்கிறேன். என்ன மாப்பிள்ளை நீங்கள் இது மாதிரி தூங்குறதுனால எங்களுக்கு தான் வந்து கஷ்டம், நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கீங்க, ஏசி இல்லாமல் தூங்குனதே இல்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நாங்கள் உங்களுக்கு ஃபேன் கூட வைக்காட்டா எப்படி, எங்கள் மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொன்னோன்னே, கஷ்டமா இதில் என்ன இருக்குது, என்ன அந்நியமாக பார்க்குறீங்க, மாப்பிள்ளைங்கிற மரியாதை கொடுக்குறீங்க, சண்முகத்தோட தம்பியாக இருந்தால் நான் இங்கே படுக்கும்போது தூங்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா, சரின்னு தானே சொல்லுவீங்க. நான் இந்த வீட்டில் எங்கே தூங்கினாலும் எனக்கு தூக்கம் வர போகிறதில்ல, புது இடங்கிறனால, அதனால் அவங்க ரெண்டு பேரும் ரூம்லேயே தூங்கிக்கிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இங்கே இருக்கிறனால எனக்கு வருத்தமும் இல்லை ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு என்னை மாப்பிள்ளையே வந்து யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு தலானி எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து பாயை விரித்து போட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாப்பிள்ளைங்கிற அந்தஸ்து பார்க்காம இவர் ஓரளவு வசதி வாய்ப்போட தான் இருந்திருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நமக்காக ரத்னாத்துக்காக இங்கே வந்து இருக்காங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையோட தங்கமான மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வீட்டை வந்து காட்டுறாங்க. எசக்கி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா எசக்கியை காணுமேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கேட்டோன்னே, ஏ உன் பொண்டாட்டி அங்கே உட்காந்து வேதனையோட இருக்கா, என்னம்மா அத்தையை நினச்சேன். ஆமாண்டா நீ தாண்டா சமாதானம் படுத்தணும், நீ இருக்கங்கிற மாதிரி பக்கத்துல இருந்து ஆறுதல் சொன்னேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து வரும். நான் சொல்கிற ஆறுதலை விட நீ சொல்கிற ஆறுதல் தான் இப்போ ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம் சரிம்மா நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இப்போ என்ன ஆச்சு, நீ வருத்தப்பட்டா அம்மா வந்துடுவாங்களா, 20 வருஷமாக உங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க 2 மாதம் வரைக்கும் அவங்க கூட இருந்திருக்காங்களா, அதை நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதானே, என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மாவை போயிட்டாலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கே, என்னை விட்டு போயிடுவான்னு நினச்சி கூட பார்க்கலையே, இப்படி அநியாயமாக விட்டுட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் நம்மளை விட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கூடயே இருக்கணும் தான் அவங்களோட ஆசை, எண்ணம், செயல் எல்லாமே. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் நீ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் உங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அது சத்தியமான உண்மை, தயவு செஞ்சு நம்புங்கிற மாதிரி சொன்னோன்னே, உண்மையாவா சொல்கிறீங்க, எங்கள் அம்மா இங்கே தான் எங்கேயோ இருப்பாங்களா? ஆமாம், நம்மளால் பார்க்க முடியாது தவிர அவங்க நம்மளை தவிர வேறு எந்த விதமான எண்ணமும் செயலும் இருக்காது. அதனால் நீ இப்போ அழுதுகிட்டு இருந்தால் அவங்க மனசுக்கு வந்து தாங்குமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது எசுகிக்கு இவ்வளோ வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்படியே இருந்தால் சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது, என் கண்ணாடியை காணும், முத்துப்பாண்டி இங்கே வந்து வந்து தேடி கொடு அப்படின்னு சொல்லும்போது, கண்ணாடி தானே நான் எடுத்து கொடுக்குறேன், தேவையில்லாமல் அண்ணனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. எஸ்கியை வந்து ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு ஆறுதல் வந்து சொல்கிறா. ஐயோ அதெல்லாம் சரி வராதேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இப்போதைக்கு பண்ணைக்கு போகணும், பண்ணையில் இருக்கிற எல்லா மரத்தையும் வந்து எண்ணணும், எனக்கு இப்போ முத்துப்பாண்டி தான் வந்து துணையாக கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்ன நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரத்தை தானே எண்ணணும், 430 மரம் இருக்குது போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் யாரும் எதுவும் எடுத்துகிட்டு போயிருந்தா, என்னது எடுத்துகிட்டு போயிருந்தாவா, என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. வா நம்ம போய் மரத்தை எண்ணுவோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் சிவபாலனோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். வெங்கடேஷால் தூங்க முடியல, அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பரணியை வந்து எழுப்பி விட்றாங்க. நம்ம சண்முகம் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, மேலே ஏறி உட்கார்றானோன்னா மேலே ஏறி உட்காடுறாங்க. என்னாச்சு? வெங்கடேஷ் வந்து சந்தோஷமாக வந்து திருந்திட்டாப்புல, ஆனால் ரத்னா வந்து திருந்தவே மாட்டேங்கிறா, என்ன காரணம்னு சுத்தமாக தெரில. திருந்தனத்துக்கு எந்த காரணமாக இருக்கும்? சூடாமணி அத்தை தான் வந்து வெங்கடேஷ் மனசை வந்து மாற்றிருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறிடும், நீ எதுக்கு கவலைப்படாதங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஒரு பக்கம் என்னடா வெங்கடேச காணுமேன்னு சொல்லிட்டு வாசகத்தை வேற கொல்லக்கதை திறந்துருக்குன்னு சொல்லிட்டு பின்பக்கமாக போய் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இங்கே இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வசதி வாய்ப்போடு இருந்து தூங்கியிருப்பீங்க, இப்போ புது இடங்கிறனால தூக்கம் வராது, ரூமில் தூங்கியிருக்க வேண்டியதானே, அவங்க ஒரே இடத்துல வந்து இருந்திருக்கணும், நான் புது இடங்கிறனால ரூமில் தூங்கினாலும் தூக்கம் வராது, அதனால் அவங்க நிம்மதியாக இருக்கட்டும், எங்களுக்காக எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த அளவு யோசிச்சிங்களே அது வரைக்கும் தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இது எல்லாத்தையும் வந்து நான் எழுதி வச்சுக்கிறேன், புருஷன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், இவங்க அண்ணனுக்காக நான் விட்டு கொடுத்தேன்னொன்னா விட்டு கொடுக்கறது நல்லது தான், அப்பயும் எனக்காக எதுவும் யோசிக்கலை, உன் புருஷனுக்காக வந்து நீ யோசிக்க மாட்டே, ஆனால் உன் அண்ணனுக்காக நீ யோசிப்பியா? இது எல்லாத்தையும் வந்து மனசில் நல்லா ஆழமாக எழுதி வைக்கிறேன். வர வர நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க ரத்னா, நம்ம வீட்டுக்கு வருவல்ல, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.